வருகிற 2026 நீங்க எல்லாம் இன்னும் 6 மாசம் இருக்கு, 6 அமாவாசை தான் இருக்கு. இந்த 6 மாசம் ஓடுறது தெரியாது. ஆகவே நம்முடைய பொதுச் செயலாளர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று எல்லாத்தையும் எழுச்சி பயணத்தை தமிழ்நாடு முழுக்க சுற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி நாம் ஒரு 2 மாசம் முன்பாக ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி. அதனால்தான் நேற்று தினம் திண்டுக்கல் மாவட்டத்திலே முடித்துவிட்டு நேரடியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் வந்திருக்கிறார். அதன் பிறகு அடுத்த மாசம் நம்முடைய 5 தொகுதியிலும் எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணமும் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ஆகவே இது முன்பே ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி. 2 நிகழ்ச்சியை முடித்து மூன்றாவது நிகழ்ச்சி இங்கே அவர் எழுச்சி பயணம் சென்ற காரணத்தினால் கொஞ்சம் தாமதம் ஆகிவிட்டது. இருந்தாலும் மிக எழுச்சியோடு 2 பகுதியிலே சின்ன சேலம் உளுந்தூர்பேட்டை மிஞ்சுகின்ற வகையிலே இங்கே திருக்கோயிலூரை குலுகின்ற அளவிற்கு இந்த மாபெரும் கூட்டம் இங்கே வந்திருக்கிறது. 2 மையங்களை விட அதிகமாக கழக நிர்வாகிகள் அனைவரும் அலைகடலில் வந்திருக்கிற பார்க்கின்ற போது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஆகவே இதெல்லாம் என்னோடு ஒருங்கிணைந்து இந்த பணியை செய்த அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர செயலாளர், பேரூர் செயலாளர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். அவருக்கு உறுதுணையாக சார்பணி மாவட்ட செயலாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல நம்முடைய இடம் 126 அடி உயரமான கழக கொடியை ஏற்றுவதற்கு இங்கே டி கேரூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அருமையண்ணன் மணி அவர்கள் இங்கே வாங்க, அவங்க இடத்தை கொடுத்தாரு. அவர் இந்த நேரத்தில் நான் மிக பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நல்ல மதியமான பகுதி 126 உயர கொடியை ஏற்றுவதற்கு இடத்தை கொடுத்து இந்த கட்சிக்கு பெருமை சேர்த்தவர் அருமையண்ணன் மணி அவர்கள். இந்த பகுதியுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், இரண்டு முறை இந்த பகுதியிலே ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தார். இந்த இடம் ஒரு இந்த டி கேரூருடைய ஊராட்சி இடம், திருக்கோயில் பக்கத்துல இது ஊராட்சி. வருகிற 2026 நீங்க எல்லாம் இன்னும் 6 மாசம் இருக்கு, 6 அமாவாசை தான் இருக்கு. இந்த 6 மாசம் ஓடுறது தெரியாது. ஆகவே நம்முடைய பொதுச் செயலாளர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று எல்லாத்தையும் எழுச்சி பயணத்தை தமிழ்நாடு முழுக்க சுற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி நாம் ஒரு 2 மாசம் முன்பாக ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி. அதனால்தான் நேற்று தினம் திண்டுக்கல்